அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவாக நம்ம பார்க்க போகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம், வைகாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்படி என்ன அந்த வைகாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை முடிந்து வைகாசி பிறக்க போகின்றது. இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் இருக்குது. தமிழ் மாத கணக்கின்படி வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம் மற்றும் மாசி மாதங்களில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாளை மறுநாள் பிறக்க போகின்றது. இது ஏகாதசிக்கு நிகரான புனிதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம நினச்சி வணங்க தீராத குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷ்ணு பகவானுக்குரிய மாதங்கள் பிறக்கும் நேரத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். வைகாசி மாத விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் போது நம்மளுடைய பிரச்சனைகளை, வேண்டுதல்களை மனமுருகி மகாவிஷ்ணுவிடம் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நியாயமான கோரிக்கை எதுவானாலும் அடுத்த 3 விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் முடிவடைவதற்குள் நிறைவேறிடும் அந்த பிரார்த்தனைகள். இது ஏகாதசி விரதத்தை விட பல மடங்கு உயர்வானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக திதிகளில் சிறந்ததான ஏகாதசி திதியை மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் உகந்ததாக சாஸ்திரங்கள் சொல்லுது. ஏகாதசி அன்னைக்கு ஒருவன் புரியும் பூஜைகளும் அனுஷ்டிக்கும் விரத முறைகளும் அனைத்திலும் சிறந்த பலன் தரும் ஏகாதசியை விடவும் மிகவும் சிறந்த பலனை தரவல்லது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் மிகவும் அதிகமாகவும் பூரணமாகவும் விளங்கும் அரிதான நாளாகத்தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் ஸ்ரீ விஷ்ணு மற்றும் ஸ்ரீதேவியினுடைய துதிகளை கூறி நமது சக்திக்கு இயன்ற பூஜைகளை நம்ம குறைவின்றி செய்யலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடைய விரதம் அப்படிங்கிறது மன அமைதி மற்றும் மோட்சத்தை தரக்கூடியது. இந்த புண்ணிய காலத்தில் விரதம் இருக்கிறவங்களுக்கு அந்த மகாலட்சுமியின் அருளும் ஸ்ரீமன் நாராயணனின் அருளும் நிச்சயம் கிடைக்கும். ஒருவர் ஒரு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதத்தை அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. விஷ்ணுபதி புண்ணிய கால தினத்தில் விரத நாட்களில் செய்யக்கூடாத செயல்களை தவிர்க்க வேண்டும். அதனால் அரிதான இந்த வாய்ப்பினை நம்ம தவற விடாம இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் நமக்கு அமையும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நாளைய மறுநாள் வைகாசி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டிய இந்த நாளில் பெருமாள் கோவிலில் நம்ம வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக மாறணும் அப்படின்னா என்ன மந்திரத்தை சொல்லி நம்ம பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இப்போது வைகாசி மாத 1ஆம் தேதி இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எல்லா பதிவுலையும் மாதம் மாதம் வருகின்ற அந்த விஷ்ணுபதி புண்ணியகால பதிவில் கொடுக்கறது தான் இது.
இந்த பதிவுலையும் நான் கொடுக்குறேன். இந்த 4 மாசத்துல வரக்கூடிய இந்த முதல் தேதியானது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் இரவு 1:30 மணியிலிருந்து காலையில் 10:30 மணி வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நம்ம ஊர்களில் இருக்கும் கோவில்களில் நடு இரவில் இந்த நேரத்தில் வந்து கோவில்கள் திறக்காது. இருந்தாலும் காலை 10 மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறதால நம்ம காலையில் பெருமாள் கோவில் திறந்த உடனேயே பெருமாளை போய் தரிசனம் செஞ்சுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா, இந்த பூஜை பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம செல்வந்தராக மாறுவது உறுதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு இல்லாமல் இந்த பூஜையை நம்ம காலையில் 10:30 மணிக்குள்ளாக நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அது என்ன பூஜை அப்படின்னு சொல்கிறவங்க, பெருமாள் கோயிலுக்கு போகும்போது நம்ம கையில் வந்து 27 பூக்கள், அது வெள்ளை நிற பூக்களாகவும் இருக்கலாம், அல்லது உங்கள்கிட்ட என்ன பூ கிடைக்குதோ, மல்லி, முல்லை, அதாவது அரளிப்பூ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, துளசி இருந்தாலும் பரவாயில்லைங்க, 27 எடுத்துக்கணும் எண்ணிக்கைக்கு. அந்த பூக்களை நம்ம வந்து பெருமாளுடைய கோவிலுடைய கொடி மரத்தில் வந்து சேர்த்து 27 முறை முதல்ல பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வந்து அவங்கள போய் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த தேங்காய், பூ, பழம், துளசிகளை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கிருந்து நேராக வந்து நீங்கள் வந்து அந்த கோவிலில் சுற்றி வரும்போது உங்களுடைய சன்னதியில் நீங்கள் வந்து அந்த கொடி மரத்துக்கிட்ட வந்து உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் பேரை சொல்லி எல்லாம் நீங்கள் அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த கொடி மரத்துக்கிட்ட வந்துருங்க. இது வந்து இந்த பரிகாரம் இப்போ வந்து பெருமாளை வந்து நம்ம 27 முறை நம்ம சுற்றி வரணும். பெருமாளை மட்டும் இல்லை, கொடிமரத்தோடு சேர்த்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து நம்ம சுற்றணும். அந்த மாதிரி சுற்றும் போது 27 பூக்களையும் ஒவ்வொரு பூக்களாக ஒரு ஒவ்வொரு தடவை நம்ம சுற்றி வரும்போதும் கொடிமரத்தினுடைய அந்த பீடத்தில் நம்ம வந்து வச்சிடணும். அப்படி நீங்கள் சுற்றி வரும்போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கோவிந்தா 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 நாராயணா நாராயணான்ற மந்திரம் எல்லாருக்கும் தெரியும். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் 27 தடவை சுற்றி வரும்போது சொல்லலாம். நீங்கள் சீக்கிரமே செல்வந்தர்களாக மாறணும், வியாபாரம் செழிக்கணும், உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸ்ரீதர ஸ்ரீஷ ஸ்ரீனிவாச ஸ்ரீநிதிஸ் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த ஸ்ரீமான் மந்திரத்தை, பெருமாளுடைய மந்திரத்தை நீங்கள் வந்து 27 முதல்ல நீங்கள் வந்து சொல்லிகிட்டே வாங்க. வாழ்க்கையில் எந்த முயற்சிகளை மேற்கொண்டாலும் காரியத்தடை வருது, சில விஷயங்கள் எல்லாம் மனசில் நினைக்கிறதோட சரி செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் அனிருத்ரனே நமக அப்படின்ற மந்திரம், இதையும் நீங்கள் 27 முறை சொல்லலாம். அதோட கூட இந்த நீங்கள் வைக்கிற பிரார்த்தனைகள் எல்லாம் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் சித்தார்த்தையே நமக அப்படிங்கிற மந்திரத்தை பெருமாள் கோவிலில் உட்கார்ந்துட்டும் சொல்லலாம். அதாவது எங்கள் வீட்டில் நோய் நொடி பிரச்சனை எல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களே இருக்காங்க, மாதத்தில் 10,000 ரூபாய்க்கு மேலே மருத்துவ செலவாயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெருமாள் கோவிலில் உட்காந்து ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த நான் சொன்ன மேற்சொன்ன மந்திரங்களில் எந்த மந்திரத்தை சொன்னாலும் 27 முறை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மந்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த மந்திரத்தை 27 தடவை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சுற்றி வரும்போதும் சொல்லலாம். அல்லது பெருமாள் கோயிலில் எல்லாம் சுற்றி முடித்த பிறகு உட்காந்தும் நீங்கள் தியானம் பண்ணலாம் இந்த மந்திரத்தை. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இதை முடிச்சுட்டு நீங்கள் பெருமாள் கோயிலேருந்து வீட்டுக்கு வீடு திரும்பும்போது நீங்கள் கல்லுப்பு பேக்கெட்டும் 1 கிலோ கல்லுப்பு பேக்கெட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அரிசி, பச்சரிசி வந்து நீங்கள் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சுவாமி பூஜா ரூமில் நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இவ்வளவு தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் செல்வந்தர் ஆகிறதுக்கும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடையிறதுக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நான் வந்து மந்திரம் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை எல்லாம் உச்சரிக்க முடியாது அப்படிங்கிறவங்க கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை சொல்லியே உங்களுடைய வேண்டுதலை பெருமாளிடம் சொன்னாலும் நிச்சயம் அதுவும் நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.